எங்க போற சொல்லுங்க, கடுப்பு இருக்குது.
ஏங்க ப்ளீஸுங்க. ஏங்க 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 உங்க அப்பா அம்மாவுக்கு ஃபோன் பண்ணு, நான் கேட்குறேன்.
அப்படியே போட்டுன்னு வச்சுக்க.
சத்தியமா கூட்டிட்டு போகுது ராஜ், பெரிய இந்த ராஜ்.
கூட்டு போறேன் போன வச்சுக்க.
அதெல்லாம் ராஜ் போவேன் எங்க வேணாலும். நீ போவியா?
விட்டுல உன்னை விட்டுட்டு.
என்ன விட்டு நீ எதுக்கு தூக்கி?
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Durga Gandhi Shobika Rithika. இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஒரு தரமான Prank தான் வந்து பண்ண போகிறோம். யாரை பண்ண போகிறோன்னா உங்கள் அண்ணாவை தான் நான் வந்து பண்ண போகிறேன். நிறைய பேர் சொல்லிட்டு இருந்தீங்க அண்ணாவெல்லாம் Prank பண்ணுங்க அப்படின்ட்டு. நானும் ஏதாவது பண்ணணும்னு சொல்லி யோசிச்சுட்டே இருந்தேன். ஆனால் நாங்கள் ரெண்டு பேரும் எப்போ பார்த்தாலும் ஒன்றாவே இருக்கோம், செட்டே ஆக மாட்டேங்குதா. இன்னொன்று ப்ராங்க்குன்னு ஆரம்பித்தா சிரிப்பு வேறு வந்துடும், எடுக்கவும் முடியாது அப்படின்னு சொல்லி யோசிச்சு ரொம்ப பிளான் பண்ணி ஃபைனலாக பார்த்திங்கன்னா ஒரு விஷயத்தை வந்து நான் கண்டுபிடிச்சி வச்சுருக்கேன். என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, போன வருஷம் வந்து நாங்கள் லேடிஸ் எல்லாம் ஒரு 10 பேர் பக்கம் பார்த்திங்கன்னா எல்லாருமே இந்த ஆனைக்கட்டிக்கு வந்து ட்ரிப்பு போகலான்னு சொல்லி பிளான் பண்ணி அந்த டைம் பார்த்திங்கன்னா என்னால் போக முடியல. அதே தான் இப்போ அந்த டைம் நான் வந்து போக முடியல. அதே தான் பார்த்திங்கன்னா இந்த தடவை எங்கள் வீட்டுக்கார்ட்ட நான் சொல்ல போகிறேன். கண்டிப்பாக என்னை வந்து நான் போகிறேன்னு சொன்னால் விட மாட்டார், அதெல்லாம் எனக்கு தெரியும். அவரோட ரியாக்ஷனை தான் பார்த்திங்கன்னா நம்ம வந்து எடுக்க போகிறோம். அடி வாங்காமல் இருந்தால் சரி. இப்போ என்ன சொல்ல போகிறோன்னா, எங்கே போன தடவை வந்து ட்ரிப்பு பிளான் பண்ணியிருந்தாங்கல்ல, அதே மாதிரி இந்த தடவை வந்து எல்லோரும் போகலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருக்கோம். நாங்கள்லாம் போகலான்னு இருக்கோம். லேடிஸ் மட்டும்தான் போகிறோம், ஜென்ட்ஸ் யாரும் இல்லை. ஹஸ்பண்ட் எல்லாத்தையும் தள்ளி வச்சுட்டு லேடிஸ் மட்டும் போயிட்டு வர சனி ஞாயிறு வந்து ஜாலி பண்ணிட்டு வர போகிறோம். நான் போகிறேங்க அப்படின்னு எங்கள் வீட்டுக்கார்ட்ட வந்து நான் சொல்ல போகிறேன். அதுக்கு எங்கள் வீட்டுக்காரர் என்ன பண்ணுறாரு அப்படிங்கிறத வீடியோக்குள்ளே வந்து பாருங்கள். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ என்னன்னா அவர் வந்து டியூட்டி போயிட்டார். இப்போது வர டைம் தான், எத்தனை மணிக்கு வராரு என்ன ஏதுன்னு தெரியல. ஆனால் வர டைம் ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து அவருக்கு ஃபோன் பண்ணிவிட்டு எங்கெங்கே இருக்க, எப்போ வர அப்படிங்கிற மாதிரி வந்து நான் கேட்க போகிறேன். இந்த Prank video வந்து இப்போ நான் கேமரா நார்மலாக வச்சேன்னா அவர் வந்த உடனே கண்டுபிடிச்சிருவார். அதனால் நான் என்ன பிளான் பண்ணியிருக்கேன்னா, எப்போவுமே நம்ம வீட்டுக்கு முன்னாடி இந்த இடத்துல கண்ணாடி வச்சுருக்கோம், உங்களுக்கு தெரியலைங்களா? அந்த கண்ணாடி முன்னாடி தான் ரீல்ஸ் எடுப்பேன். இப்போ அவர் வரப்போ நான் பாட்டுக்கு ரீல்ஸ் எடுத்துகிட்டு இருந்துட்டு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து vlog-ஐ வந்து ஸ்டார்ட் பண்ணி விட போகிறோம். என்ன நடக்குதுன்னு தெரியல. இப்போ வந்து எங்கள் வீட்டுக்காரர் ஃபோன் பண்ணி முதல்ல பேசிக்கலாம். பயமாக வேறு இருக்குது, அடிச்சு போடுவாரான்னு. எங்கள் வீட்டுக்காரர் பார்த்திங்கன்னா என்னை எங்கேயும் கல்யாணம் இத்தனை வருஷம் ஆச்சு, நாங்கள் வந்து எங்கேயுமே தனியாகவே போனதில்லை. எனக்கும் போகவே பிடிக்காது. இவர் இல்லைனாவே அங்கே போனால் கூட அந்த இடம் நல்லா இல்லாத மாதிரி இருக்கும். ரொம்ப ஒட்டி ஒட்டி அதே மாதிரி பழகிட்டோமா. இப்போ என்ன சொல்கிறாருன்னு பார்க்கலாம். முதல்ல ஃபோன் பண்ணிக்கிறேன். லொட லொடன்னு பேசுகிறேன்ல, பயமாக இருக்கு. நான் ஃபோனே போக மாட்டேங்குது.
இவர் எடுக்கவே மாட்டார். நான் ஃபோன் பண்ணா வச்சுங்க, என்ன இந்த வரேன் அப்படின்னு பாரு. அப்புறம்
ஹலோ,
ஏங்க
சொல்லுக்கா.
எங்கே இருக்க?
நான் டியூட்டி முடிஞ்சுட்டு வரேன். கேஷ் ஆகிட்டு ஒரு கால் மணி நேரம் ஆகும்னு நினைக்கிறேன்.
சரி சரி சீக்கிரம் வா, உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்.
ஏன்? ஆ,
ஒரு முக்கியமான விஷயம் பேசணுங்க.
என்ன சொல்லு டக்குண்ணா.
இல்லை நேரில் தான் நம்ம வந்து பேசணும்.
சரி வரேன், ஒரு கால் மணி நேரம் வரேன்.
சரி கொஞ்சம் சீக்கிரம் வா.
ஆ சரி வரேன்.
ம்
2,000 years later.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து கேமராவை ஸ்டார்ட் பண்ணி விட்டாச்சு. அவர் வந்து ரெஸ்ட் ரூம் போயிருக்காரு. ஏங்க என்னங்க பண்ணுற?
ஆ.
சும்மா எப்போ பார்த்தாலும் ரெஸ்ட் ரூம் போனால் எதுக்குங்க உனக்கு அரை மணி நேரம் ஆகுது? தனநானே தன்னானா.
எதுக்கு ஃபோன் பண்ண?
ஆ
எதுக்கு ஃபோன் பண்ண?
ஒரு முக்கியமாக ஒரு விஷயம் பேசணும், அதுக்கு தான் ஃபோன் பண்ணேன்.
என்னது? என்னது?
நான் கேட்பேன், நீ ஓகே என்று தான் சொல்ல வேண்டும்.
அப்படியெல்லாம் சொல்ல முடியாது. என்னன்னு முதல்ல சொல்லு.
என்னங்க இப்படி பண்ற?
ஆ
சரின்னு சொல்லு. சரி துர்கா உன் இஷ்டம் அப்படின்னு சொல்லு.
ஓ,
அது அப்படிதான் விடுவோம், நீ சொல்லு.
என்ன மேட்டர் சொல்லு. நான்
என்ன மேட்ரு? என்ன மேட்ரு சொல்றது? சரி கோவப்படக்கூடாது சரியா? ஆ கோவப்படக்கூடாது.
சொல்லு என்ன?
ஆ ஆ சரி சரி, இல்லை சொல்கிறேன்.
நான் எப்போ கோவப்பட்டேன் உன்கிட்ட?
கோவப்பட்டுன்னா இப்போ என்ன தெரியுமாங்க, போன வருஷம் எல்லாரும் இந்த ஆணை கட்டி போகலான்னு சொல்லி பிளான் பண்ணியிருந்தாங்கல்ல, லேடிஸ் எல்லாம் ஜென்ஸ் எல்லாம் வீட்டுக்காரங்கெல்லாம் தூக்கி
ஆ ஆமாம், தூக்கி போட்டு.
போட்டுட்டு லேடிஸ் வந்துட்டு ஜாலியாக போயிட்டு வர மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருந்தாங்கல்ல.
ஆ
அந்த டைம் நான் போக முடியல, அவங்க எல்லாரும் போயிட்டு வந்துட்டாங்க. அதே மாதிரி இப்போவும் வந்து போகலான்னு ஒரு பிளான். இப்போ வர சனிக்கிழமை காலையில் கிளம்பி போயிட்டு சனிக்கிழமை நைட்டு அங்கே தங்கிட்டு கேம்ப் ஃபயர்லாம் இருக்கும், ஜாலியாக விளாண்டுட்டு நான்வெஜ்லாம் நம்ம சொல்கிற நான்வெஜ் எல்லாமே சமைச்சிருவாங்களாம்.
ஆ
சமைச்சு சாப்பிட்டு அடுத்து வந்து பக்கத்தில் ஏதோ ஒரு ஆறு மாதிரி போதான், அங்கே குளிச்சுட்டு ரிட்டர்ன் வரலான்னு ஒரு பிளான்.
ஆ சூப்பர் பிளான். எல்லாம் சேர்ந்து போகலாமா? எல்லாம் தானே ஃபேமிலியோட போகலாமா?
என்ன ஃபேமிலியோடு இல்லைங்க, லேடிஸ் மட்டும் போகிறோம்.
ஆ ஏய், அதான் போன வருஷம் லேடிஸோட போயிட்டு வந்துட்டாங்க. இந்த வருஷம் ஃபேமிலியோட போகலாம்.
இல்லை அது போன வருஷமே நான் அவங்கள மிஸ் பண்ணிட்டேன். அவங்க நிறைய ஃபோட்டோலாம் வந்து காமிச்சு என்கிட்ட அதெல்லாம் சூப்பராக இருந்துச்சு, நீ தான் இப்படி பண்ணிட்டேன் ஏன் வரல அப்படி இப்படின்ட்டு இருந்தாங்க. அப்போ ஏன் போகல நான்?
அதெல்லாம் வேணாம், அதெல்லாம் நமக்கு செட் ஆகும்.
ஏன் ஏன் செட் ஆகாது?
ஃபேமிலி டூர் போகிற மாதிரி பிளான் பண்ணுங்க, போகலாம். ஃபேமிலி டூர் இது வரைக்கும் நம்ம போனதே இல்லை. அந்த மாதிரி போகலாம். இதெல்லாம் வேணாம்.
புருஷங்கிறதுனால கேட்டேன்.
என்ன பேசுவோம்?
புருஷன் அப்படின்னு ஒரு மரியாதை தான் கேட்டேன்.
ஆ
சும்மா நான் பண்ணிட்டு இருக்கேன். போகிறேன், போயிட்டு ஒரு ரெண்டு ட்ரெஸ் மட்டும் எடுத்து வரலாம். பேண்ட் சட்டை குளிக்கிறதுக்கு வேணும்.
ட்ரெஸ் எடுத்துக்கலாம், அது பிரச்சனை இல்லை.
ம்.
அந்த இதெல்லாம் வேணாம்.
என்னங்க வேணாம் வேணான்ட்டு இருக்க?
லேடிஸ் தனியாக வேணாம்ல. அதெல்லாம் செட்.
ஏன்
ஏய், ஏதாவது ஒரு பிரச்சனைனா என்ன சொல்லுவாங்க?
என்ன பிரச்சனை?
ஒன்றும் ஜென்ஸு கூட ஏன் போகலம்பாங்க, ஒன்றும் நீ கூட போகணும், இல்லாட்டி வேணான்னா சொல்லணும்பாங்க. நீ பாட்டு தனியாக போகிற வேலையை பாரு.
எல்லாரும் எப்படி எல்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. நான் ஏதாவது உன்ட்ட நான் எங்கேயாவது போறேன்னு கேட்கறேனா? எங்க போனாலும் நம்ம ஒன்னா தானே போறோம்.
இல்லை போகிறேன்னு கேளு, போகலாம், எல்லாரும் போகலாம், ஃபேமிலியோடு போகலாம்,
போறேன்னு கேட்பேன், நான் போவேன்.
ஃபேமிலியோடு போகலாம், ஃபேமிலியோட. தனியாக போகிற வேலையெல்லாம் வச்சுக்கூடாது.
என்ன ஏதோ சக்கரம் அடிக்கிற? ஏன் போகக்கூடாது? நான் போவேன். போகக்கூடாது காரணம் சொல்.
ஏய், எல்லாம் சேர்ந்து தான் போகணும். தனியாக போகிற பிளான் எல்லாம் இனிமேல் எப்பயுமே தனியாக போகிற பிளான் சிட்டிக்குள்ளே எங்கேயாவது போய் ஹோட்டலில் சாப்பிட்றதுக்கு போகிறீங்களா, அது ஒரு நியாயம் இருக்குது.
ஏங்க ஏன் போகக்கூடாது?
அந்த மாதிரி பிளான் மட்டும் தான் பண்ணணும்.
ம் ம் ஆ
வா, வெளியில் போகிறோம், வெளியில் போகிறது கூட காலையில் போய்ட்டு சாயங்காலம் வர மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல. நைட் தங்குற மாதிரி இருந்துச்சுன்னா அந்த மாதிரிலாம் தனியாக போகக்கூடாது.
சரி, இப்போ என்ன பண்ண போற?
எல்லாம் ஃபேமிலியோட போகிற மாதிரி இருந்தால் போகணும், இல்லாட்டி போகக்கூடாது.
ஏன் போறேன், பாப்பாவும் கூப்பிட்டு நான் போறேன். கண்ணு பாப்பாவை கூட்டிட்டு நான் போறேன். கண்ணு யாராவது சொடாக்கு போடுவாங்களா?
மூக்கு உடைக்கலான்னு பார்த்தா அது தண்ணில் வெடிச்சிச்சாட்டு இருக்கு.
நானே எவ்வளோ அழகா இருக்கேன், அழகா இருக்கலன்னு அடிக்கடி பார்க்கறது தான் கண்ணாடி வேற பக்கத்துல இருக்கு. ஐயோ ரெட் ஆயிடுச்சு. எனக்கு கொடுமைப்படுத்துறங்க. எங்க நான் கல்யாணத்துக்கு முன்னாடி தான் எங்கேயுமே போனதில்லை, வந்ததில்லை.
கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் நம்ம எங்கே வேணால் போகலாம், ஃபேமிலியோடு போகலாம், ஃபேமிலியோடு போகலாம், ஃபேமிலியோடு போகலாம்.
நீ வந்து என்னை எங்கேயாவது கூட்டிட்டு போ.
தனியாக போகிறோங்கிற பேச்செல்லாம் இனிமேல் வச்சுக்கூடாது எங்கேயுமே.
ஏய் என்ன
என்ன பழக்கம் லேடிஸ் எல்லாம் தனியாக போகிறேன் தனியாக போகிறேன்ட்டு?
அப்படிதான் போ.
ஆ, உங்களை என்ன நாங்கள் கொடுமைப்படுத்திட்டு இருக்கிறாங்களா இப்போ?
ஆமா.
ஆ, தனியாக போய் என்ஜாய் பண்ணி கிழிக்கிறங்கிறதுக்கு?
என்ன என்ன கரெக்டா பேசு வார்த்தை, என்கிட்ட தேவையில்லாம பேசாத.
ஆ, உன்னை என்ன என்ன சரி இப்போ என்ன அவங்களை கொடுமைப்படுத்திட்டு இருக்காங்க? இப்போ நீ தனியாக போய் ஜாலியாக போகணுங்கிற?
இங்க ஒரு நாள் போய் எங்க நீ மட்டும் அங்க உங்க ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்துட்டு போன ரெசார்ட்டுக்கு போனீங்க.
ஆமாம், காலையில் போய்ட்டு சாயங்காலம் வந்துடுவோம். அதெல்லாம் வருதா?
அப்ப நான் வந்து உன்ட்ட வந்து நீ போக கூடாதுங்க அப்படின்னு சொன்னனா?
போகக்கூடாதுன்னு இல்லை, நீங்கள் போங்க. சிட்டிக்குள்ளே எங்கேயாவது ஹோட்டலில் போய் சாப்பிட்றது பிடிக்கிறது அந்த மாதிரி போயிட்டு பகலில் போயிட்டு பகல் வர மாதிரி இருக்கும்.
ஏங்க ப்ளீஸுங்க ப்ளீஸுங்க, அடிச்சிடாதீங்க.
நைட் மரியாதையாக தான் சொல்லுவோம், அவ்வளோதான்.
எனக்கே உடம்பு சரியில்லைன்னு ஆஸ்பத்திரி போயிட்டு வந்தோம்.
கடுப்பேற்றிக்கூடாது.
எங்க ப்ளீஸ் ப்ளீஸ் ஓகே சொல்லுங்க.
தனியாக போகிறதுக்கு இப்போ மட்டும் இல்லை, எப்பயுமே கேட்கக்கூடாது. அவங்க முதல்ல கேட்டாலும் நீ என்ன சொல்லணும், எங்கள் வீட்டுக்காரெல்லாம் விட மாட்டாரு வேணான்னு சொல்லணும்.
ஆமா, எங்க வீட்டுக்காரர் சரியான ஆளு, கொடுமைப்படுத்துறவரு.
ஆ, அதை அப்படியே கூட வச்சுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அவங்க மற்றவங்க வீட்டுக்காரங்களும் எப்படி எங்கேயாவது போயிட்டோன்னா போயிட்டு வாங்க.
ஆ,
நீ ஏன் இப்படி இருக்க, ஒரு சுயநலவாதியா இருக்க?
ஏய், அவங்கவுங்களுக்கு ஒவ்வொரு கருத்து இருக்குது, அந்த மாதிரி அவ்வளோதான். புரியுதா? நாம் வந்து ஃபேமிலியோடு போகிறவங்க, நாம் வந்து ஃபேமிலி விளாக்கு ஃபேமிலியோடு போகிறவங்க எங்கேயுமே போனோம்னா ஒரு விளாக் எடுக்கலாம், பிடிக்கலாம். அந்த மாதிரி போனால் எல்லாத்தையும் போகக்கூடாது.
நான் வந்து இந்த vlog எல்லாம் எடுக்கிறதா போல எனக்கு அதுவே எனக்கு பயங்கர டென்ஷனா இருக்கும்.
சரி, விளாக் எடுக்கலாம், பரவாயில்ல பரவாயில்ல. நான் ஃபேமிலியோட
அதனால தான் நான் வந்து நான் தனியா போகலன்னு நான் சொல்லிட்டு இருக்கேன். என்னங்க சும்மா
தனியாக எங்களை விட்டுட்டு உனக்கு என்ன அங்கே போய் தனியாக சந்தோஷம் உனக்கு?
உங்களை விட்டுட்டுல, உன்னை விட்டுட்டு என் பிள்ளைங்க விட்டுட்டு.
என்னை விட்டு நீ என்ன போய் கிழிக்கிறங்க போய்?
என்ன அங்க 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 சேஃப்டிக்கெல்லாம் இருக்காங்க. அங்க வேலை செய்யறவங்க நிறைய ஜென்ஸ் இருக்காங்க. ஏதாவது ஒரு பிரச்சனைனா கூட அவங்க வந்து ஓடி வந்து காப்பாத்துவாங்க.
ஒரு வெங்காயம் தேவையில்ல, யாரும் யாரையும் காப்பாற்ற வேணாம். என்ன பகலில் எங்கேயாவது போகிற மாதிரி இருந்தால் போங்க, இல்லாட்டி வாயை மூடிட்டு கம்முன்னு இரு. வீட்டில் நம்மளுக்கு 1008 வேலை இருக்குது.
என்ன வேலை இருக்கு? எப்ப பார்த்தாலும் வேலை செஞ்சுக்கிட்டே இருக்க.
ஆ
நான் எருமாடா?
எருமாடா? உன்னை முதல்ல எருமாடு மேய்க்கிறது கொண்டு ஊருக்குள்ள விட்டாதான் இந்த மாதிரி இந்த திமிரு பேச்செல்லாம் பேசாமல் இருப்பேன் நீ முதல்ல. ஆ
எங்க ஊர்ல கொண்டு விடுறாங்க? எதுக்கு?
நம்ம ஊரில் போகும்போது எப்பயாச்சும் நாங்கள் தனியாக போகிறோம், லேடிஸ் தனியாக போகிறோம்னு எப்போது பிளான் பண்ணியிருக்கியா?
அங்கெல்லாம் எனக்கு தெரியல. இங்க வந்ததுக்கு அப்புறம் தான் எவ்வளவு ஜாலியா லேடிஸ்லாம் இருப்பாங்கன்னு எனக்கு தெரிஞ்சுச்சு.
அப்போ தெரியுதா சிட்டிக்குள்ளே வந்தால் எப்படி எப்படி என்ன ஆகுதுன்னு?
அப்படிலாம் ஒண்ணும் இல்லை, எல்லாருமே நல்லவங்க தான். உன்ன மாதிரி எல்லாரும் வந்து பிடிச்சவங்களா எல்லாம் ஒண்ணும் இல்லை.
அதுதான் வரப்போகுது, இன்னும் 4 மாதத்துல ட்ரான்ஸ்ஃபர் வரப்போகுது. போய் நம்ம ஊருக்கு தான் போக போகிறோம். வெயிட் பண்ணு. பழையபடி போய் மாடு தான் மேய்க்கணும், மாடு தான் மேய்க்கணும்.
மாடு
அப்புறம் நம்ம ஊருக்காரங்களை லேடிஸ் கூட்டிகிட்டு ரெசார்ட்டில் போய் தங்குற பிடிக்கணும்னு பிளான் பண்ணு.
நான் எதுக்கு நான் எதுக்கு மாடு? இன்னும் எங்க எனக்கு கடுப்பேத்தெல்லாம் பேசிட்டு இருக்காத.
ஆ
சரி, 4 மாசம் கழிச்சு போகலாம். இப்போ நான் வந்து ஊருக்கு போகிறேன், ட்ரிப் போகிறேன்.
ட்ரிப்பு கிடையாது, ஒரு வெங்காயம் தேவை.
நான் வரேன்னு சொல்லிட்டேன். நான் அந்த அக்காட்ட கூப்பிட்டு சொல்லிட்டு
பல்லக்கெல்லாம் உடச்சிடும் கடுப்பை திருந்தினா. வேணாட்டுக்கு என்ன பண்ண தனாட்டு பேசிடுறேன் உங்களுக்கு.
பல்ல உடைப்பேன்.
ஃபேமிலி டூர் அரேஞ்ச் பண்ணுற மாதிரி பாருங்க, இல்லாட்டி ஒரு மயிரும் தேவையில்ல, கம்முனு வீட்டில் சும்மா இரு.
ஏய்
என்ன மயிறு நைட்டு போகிறோம், மயிறு போகிறோம். ஆளே முகர கட்டி பாரு.
ஏங்க நான் போறேன். கேமரா ஆங்கிள் மாத்தி வைக்கவா? தெரிய மாட்டேங்கிறாங்க. ஏங்க
ஆ
ஏங்க
என்னப்பா
நான் கேட்டது என்னாச்சு? செல்லு புடிக்கிட்டு போறேங்க. அந்த அக்காட்ட கூப்பிட்டு நான் சொல்றேன்.
ஃபோன்? நான் நீ ஃபோன் பண்ண நான் ஃபோன் பண்ணேன் வரலன்னு சொல்லிடுறேன். எதுக்கு உன்னை பண்ணிட்டுருக்காங்க?
ஆ, எனக்கு மண்டை வலிக்குது. எதுக்கு அடிச்ச?
மண்டபம் இருந்துச்சா? அப்போ அதோட ஒத்துக்கு ஹாஸ்பிட்டல் அவனு நான் ஃபோன் பண்ணி அக்கா வரலன்னு சொல்லிடுறேன்.
ஏ செல்ல கொடு, செல்ல கொடு, செல்ல கொடு. நான் ஃபோன் பண்ணி சொல்றேன். செல்ல கொடு. இந்த செல்ல அந்த அக்கா நம்பர் இருக்கா இல்லையா?
அதெல்லாம் செல் நம்பர்
சொல்லு கொடு.
ஏய்
ஃபோன் பண்ணி சொல்லணும். நான் சொல்லிட்டு இருக்கோம். மா
தனியாக
ஏம்மா இங்க படிச்சுக்கிட்டே இருக்குதுமா மொத்தம்.
ஏன் அவளுக்கு இருக்கிறீங்க?
சும்மா
எவ்வளோ பாருங்க, தனியாக லேடிஸெல்லாம் சேர்த்துட்டு மலைக்கு போகிறேன் மலைக்கு போகிறேன்னு
மண்டையில அடிச்சிடும், மண்டையே வலிக்குது. என்ன
அது என்ன அப்படி தனியாக பிறந்தா என்ன?
மா நீ எனக்கு ஆயாவா அவருக்கு ஆயாவாமா? எனக்கு சப்போர்ட் பண்ணாம எப்ப பார்த்தாலும் அவருக்கு.
உனக்கு ஆயா இருந்தாக்கா குடும்பமாக போனால் போகலாம்.
ஆ
பிள்ளைங்களை கூட்டிகிட்டு குடும்பமாக போனால் போகலாம்.
ஏம்மா ஒரு நைட்டு தாம்மா தங்க வைக்கிறேன்.
ஒரு நைட்டு இல்லை, ஒன்றும் இல்லை. சரி, பிள்ளைங்க நல்லா பொழைக்கட்டும்னு சொல்லி தனியாக இருக்கிறத விட்டா பெரியவங்களாவது உங்கள் பன்னாட்டுக்கெல்லாம் செய்கிறீங்களா? அப்படியெல்லாம் போக முடியாது. குடும்பமாக போனால் போகலாம், இல்லைன்னு போக முடியாது.
ஏம்மா லேடிஸ் எல்லாம் சேர்ந்து போறாங்க, நான் உன்னையும் தான் கூட்டிட்டு போறேன்.
யார் போனாலும் சரி, நம்ம அதெல்லாம் ராஜு
நம்மளாம் சேர்ந்து போலாம். அவங்க அப்பாலாம் வேணாம், அவங்க அப்பா இங்கே கூப்பிடுவாரு.
ஏய் அடிச்சு கடுப்பேற்றிருக்காங்க மாதிரி.
கூட்டிகிட்டு போனால் தான், ராஜு கூட்டிகிட்டு போனால் தான் போகணும்.
அவங்க அப்பாவை இங்கேயே வீட்டுல
ராஜு கூட்டிகிட்டு போனால் போகக்கூடாது.
நாளை
ராஜ் கூட்டிட்டு போகுது. ராஜ் பெரிய இந்த ராஜ்.
அதெல்லாம் ராஜு போவேன் எங்கே வேணாலும்.
எல்லாரும் போகிற மாதிரி தான் போகணும். தனியாக
நீ போவியா? அப்படியெல்லாம் போக முடியாது. உன்னை விட்ற மாதிரி இல்லை.
தனியாலாம் போகக்கூடாது. நம்ம யாராவது போயிட்டு போகிறாங்க, நம்மளுக்கெல்லாம் செட் ஆகாது. அமைதியாக நீ பாட்டு கம்முன்னு இருந்துக்கோ. நம்ம வேறு எங்கேயா போகலாம்.
அப்பா எனக்கே மண்டை வலிக்குது, தலை வலி தாங்க முடியல. என்ன நீ அதெல்லாம் நீ யாருக்கிட்ட நடிக்கிறப்ப மூக்கு உடச்சிரும் போது. ஏம்மா நான் உன்னையும் தாம்மா கூட்டிட்டு போறேன்.
என்னையும் கூட்டிகிட்டே போனால் கூட ஆம்பளை துணை இல்லாத போகக்கூடாது.
அம்மா அங்க எத்தனை ஆம்பளைங்க இருக்காங்க தெரியுமா, பாத்துக்கோங்க.
அங்கே 1000 ஆம்பளைங்க இருப்பாங்க. அங்கே இருந்தாலும் அது ஆகிப்படும்.
நாங்கள் வெங்காயமாக பேசுவோம்.
ஏய் அங்க இன்னும் நல்ல நல்ல ஆம்பளைங்க. ஐயோ என்னங்க வலிக்குது. அங்க வேலை செய்யறவங்க எத்தனை பேர் இருப்பாங்க, அவங்க ஏதாவது அர்ஜென்ட்ல பாத்துக்க மாட்டாங்களா?
அங்கே 1000 பேர் இருந்துட்டு போகிறாங்க.
ஒரு வெங்காயம் பார்த்துக்க வேணாமா?
தலைவருக்கு உங்க கல்யாணம் பண்ணிட்டு நான் படாத படுறேன். இப்படியே பண்ணிட்டு இருந்தீங்கன்னா டைவர்ஸ் கூட நான் வாங்கிக்குவோங்க.
ஊர் போகிறாங்க. சரி வாங்கிக்க, தயவு வாங்கிட்டு அப்புறம் போ.
ஏன் நீ வேற கல்யாணம் பண்ணலான்னு பாக்குறியா? வேற கல்யாணம் பண்ணி எனக்கு முடி பிடிச்சி ஓட்டோட்டு மாட்டிடுவேன். செத்தாலும் என் கூட தான் இருக்கணும். ஐயோ அம்மா அடிக்காதான், இந்த கையே தூக்க முடியல, வலிக்குது எனக்கு.
டூர் போகிற வெங்காயம் போகணும். இப்போ சோறு கட்டு தானே. சரி நம்மளாம் எங்க இருக்கா சாத்து போடு, சாத்தி போடு.
மகன் சோறு போட்டு விடுவான்.
மறுபடியும் உங்கள் ஆயாட்ட சோறு போடுங்க. போய் சோறு போட்ட போ.
ஏ டூர் போவாதங்கிற
டூர் போகலாம், சோறு போட மாட்டியா?
போட மாட்டேன். அப்புறம் அந்த அக்கா கூப்பிடுது.
என்ன ராஜு இப்படியே
அதான் ஒரு ஏக திமிராக போச்சு வந்து.
என்ன இப்படி வச்சுக்கிட்டு இருக்கிற?
நம்ம பழையபடி கொண்டு ஊரில் கொண்டு விட்டா தான் சரியா இருக்கும் இந்த பிள்ளைங்கெல்லாம். டவுனில் வந்தாலும் கொஞ்சம் திமிரு ஜாஸ்தியாயிருது.
இவளை வாய் பேசிக்கிட்டு
மா நீ எனக்கு சப்போர்ட் பண்ணாம அவங்க அப்பா சப்போர்ட் பண்ணிட்டு இருக்க.
இவ்வளோ எப்படி நான் அகராதியெல்லாம் போக மாட்டேன்.
ஆ
நானெல்லாம் உங்கள் தாத்தா இருக்கும்போது இப்படி பேசினா அவ்வளோதான்.
ஆ
எங்கே போனாலும் ரெண்டு பேர் போவோம்.
அதெல்லாம் தாத்தா காலம். இப்பெல்லாம் இவர் பேச்செல்லாம் கேட்கணும் எனக்கு என்ன இருக்குது?
எங்கே போனாலும் ரெண்டு பேர் போவோம், ரெண்டு பேர் வருவோம். அப்படி எங்கள் பேச்செல்லாம் இல்லைன்னா அப்புறம் நீ பாட்டுக்கு டைவர்ஸுங்கிற டைவர்ஸ் வாங்கிட்டு போக வேண்டியது தான்.
எங்க போட்ட?
பிள்ளைங்கள விட்டுட்டு நீ போக வேண்டியது தான்.
எங்கம்மா போக சொல்றேன் நீ?
நீ வந்து இந்த வாயெல்லாம் பேசக்கூடாது.
ஏய் என்ன எங்க ஆயா உங்க ஆயா கிட்டியா உனக்கு சப்போர்ட் பண்ணிட்டு உட்காந்துட்டு இருக்கேங்க.
நாங்கள் சொல்கிற மாதிரி தான் கேட்கணும்.
ஏய் உங்கள் ஆயா இருக்கலாம், எதாக இருந்தாலும் நியாயமாக தான் பேசுவாங்க, தெரியுதா?
என்ன பொழைக்கிற பொழைக்கு டைவர்ஸு டைவர்ஸுன்னுக்கிட்டு
டிவோர்ஸ், விடுதலை பத்திரம், அதுக்கு பேரு விடுதலை.
ஆ.
விடுதலை.
இந்த மாடு மேய்ச்சிட்டு இருந்தியா அங்கே பட்ட அப்போ சொல்லிருக்கலாம்ல.
ராஜீவ் காந்தி கிட்ட இருந்து எனக்கு விடுதலை. ஏய்
நம்ம ஊரில் மாடு மேய்ச்சிட்டு இருந்தோம்ல, அப்போ வாங்கியிருக்கலாம்ல.
ஆமா, என்னது
ஆ டைவர்ஸு.
இப்போ உனக்கெல்லாம் யாரும் பொண்ணு தர மாட்டாங்க, அதனால இப்பயும் நான் டைவர்ஸ் கொடுக்கலங்கிற. உனக்கு பொண்ணு தர யாரும் ரெடியாக இருக்காங்களான்னு சொல்லு.
சரி கேளு.
யாருக்கிட்ட போய் கேட்க சொல்கிறேன்? யாருக்கிட்ட போய் கேட்க சொல்கிறேன்? யார்கிட்ட கேட்க சொல்கிற? செத்தாலும் பொழைச்சாலும் நான் செத்தா அடுத்த நாள் நீயும் செத்துடணும், உயிரோடலாம் இருக்கக்கூடாது.
ஆ
நான் உயிரோடு இருக்கணும், அடுத்த நிமிஷம் நீயும் உயிரோடு இருக்கணும். வேற கல்யாணம் பண்ணுற நினச்சியா? வகுந்துருவேன். ஏ நீ ஏன் அங்கே கொண்டு போனப்ப? நான் இப்போ என்ன கேட்டேன்? ஏ அந்த அக்கா கன்ஃபார்ம் பண்ணுங்க, ஒரு ஆளுக்கு 3000 ரூபா சொல்லியிருக்காங்க, பாப்பாங்களுக்கு 1500 ரூபா தானா?
வேணாம் சொல்லிடு, வேணாம் சொல்லு. அவங்களுக்கு சின்ன வண்டியாக பார்த்து அரேஞ்ச் பண்ணி சொல்லணும். பாப்பாங்க வேணாம், நீ வேணாம், யாரும் வேணாம், அவ்வளோதான். வேணாம் சொல்லிடு.
வேணாம் சொல்ல முடியாது, கொடு நான் அந்த அக்கா கூப்பிட்றேன்.
ஏ சொல்லிட்டே தனியாக போகிறேன்.
ஏய் நீ வேலைக்கு கிளம்பி போ, நான் அந்த அக்கா நான் சொல்லிக்கிறேன்.
நான் நேரில் போய் தகவல் சொல்லிட்டு போகிறேன் பாரு. ஆ என்ன பழக்கம் இப்போ லேடிஸ் தனியாக தனியாக கூப்பிட்டுட்டு? இனிமேல் முதல்ல இந்த ஹோட்டலில் திங்க போகிறீங்களா, அதை முதல்ல கட் பண்ணணும். அது அந்த திங்கிறதுக்கு போய் கூட்டம் போட்டு கூட்டம் போட்டு தான் உங்களுக்கு மறுபடியும் வெளியில் போய் நைட் தங்கலான்னு வேறு பிளான் பண்ணிட்டு இருக்கீங்க.
அப்படிதான் திம்போம், உனக்கு என்ன சும்மா.
ஆ
ஐயோ நான் எவ்வளோ அழகாக கிளம்பியிருந்தேன், என்னை எதுக்கு இப்படி பண்ணி வச்சிருக்கேன்? எங்க அடிச்சுட்டு இருக்காதுங்க மண்டை வலிக்குது.
முடியெல்லாம் பிச்சு விட்ருவோம் உங்களுக்கு கடுப்பேற்றி.
நானும் பிப்பேன், நானும் ஏ போ அப்படின்னு மட்டும் சொல்லு ப்ளீஸ். நான் போகிறேன். அந்த ஒரு தடவை அங்கே பாரு, இந்த ஒரு தடவை மட்டும்
ஃபேமிலி டூரு 10 நாள் நம்ம டெல்லி கூட போகலாம். மறுபடியும் ஒரு டைம் டெல்லி கூட போகலாம்.
டெல்லியில் போய் சப்பாத்தி நீ தின்னு.
தனியாக போகிற வேலையை அந்த வேலையே வேணாம்.
நீ இதுக்கு அப்படிங்கிற, இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு வெளியில ட்ரிப் போகலான்னு பிளான்.
சாத்துன்னு வச்சுக்க அப்படியே.
ஆமா இந்த ட்ரிப்பு சக்சஸ் ஆயிருச்சு.
இந்த ட்ரிப் சக்ஸஸ் ஆனாதானா
ஐயோ
அப்படியே போட்டுன்னு வச்சுக்க.
சத்தியமா இந்த ட்ரிப்பு சக்சஸ் ஆனிச்சுன்னா நெக்ஸ்ட் வந்து வெளி மாநிலத்துக்கு போகலான்னு பிளான் பண்ணியிருக்கோம். 2-3 நாள் லேடிஸ்.
நெச்சு மேலே உடச்சிடுவேன் அப்படியே.
ஏய்
3 நாள் ட்ரிப்பு.
ஐயோ
யாரோட ஐடியா இதெல்லாம்?
நான் தான் சொன்னேன், இப்போ எப்போ எவ்வளோ நாளைக்கு உள்ளூரே போய் சுற்றிக்கிட்டு இருக்கிறது.
உங்களை சோத்துக்கு வெளியில் அனுப்பிச்சா, ஹோட்டல் கடைக்கு அனுப்பிச்சா, ஆ வெளியூர் ட்ரிப்பு, அப்புறம் வெளிமாநில ட்ரிப்பு.
வெளி மாநிலம் போவோம், அடுத்தது ஏரோப்ளான்ல போவோம், ஏரோப்ளான். அப்ப என்ன பண்ணுவ? அப்ப என்ன பண்ணுவ? ப்ளீஸ். ஏங்க
ஏய், எங்கேயும் போகக்கூடாது, ஒழுங்கா போகாது.
ஏங்க அடிச்சு எனக்கு செம்ம டென்ஷன் ஆயிரும் பார்த்துக்கோ, முடியெல்லாம் களைச்சு விட்டு.
எங்கேயுமே போகக்கூடாது, கடுப்பு ஏத்திட்டு.
ஏங்க ப்ளீஸுங்க. ஏங்க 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 உங்க அப்பா அம்மாவுக்கு ஃபோன் பண்ணு, நான் கேட்குறேன். அவங்க போக சொன்னாங்கன்னா நான் போறேன்.
யார் சொன்னாலும் எங்கேயும் போகிறதில்ல.
உங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்ணு. உங்க அம்மா நீ போயிட்டு வா, அவனுக்கு என்ன வேலைன்னு தான் சொல்லும். ஏங்க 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 நான் போகணுங்க.
என்னடா? ஏய்,
ஃபோன் பண்ணி அந்த அக்காட்ட நான் சொல்லணும்.
வேணாம்னு சொல்லிட்டாங்க என்ன?
ஐயோ,
ஆ,
இரு இரு, ஒரு நிமிஷம் இரு. ஒரு நிமிஷம். எதுக்கு இப்படி கோவப்படுற? எதுக்கு?
வேணாம்னு சொல்லிட்டாங்க, திரும்ப திரும்ப போகிற போன்ட்டாங்கிற.
சரி நான் போறேன், நான் போறேன் போறேங்க.
ஆ, ஏய்,
சரி, பிராங்க் பிராங்க்னு யூடியூபர்லாம் பண்ணுவாங்க, ஒன்று தெரியுமா உனக்கு?
பிராங்கா? ஆ,
நானும் தான் அதை ஒன்று பண்ணி ட்ரை பண்ணேன்.
என்ன ட்ரை பண்ண?
பிராங்க் பண்ணேன்.
எப்போ?
பிராங்க் ஆயிட்டியான்னு சொல்கிறேன். பிராங்க் ஆயிட்டியான்னு சொல்.
என்ன பிராங்க் ஆயிட்டியா?
யாரும் எந்த பிளானும் போடல.
ஆ,
நான் போன தடவை நம்ம நான் போகிறேன்னு சொல்லிட்டு வேணான்னு சொன்னாலும் சரி, இந்த டைமும் வீடியோ இல்லை, சரி இதை வச்சு ஒரு வீடியோ எடுக்கலாம்னு சொல்லி எடுத்தேன். இதான் சக்குன்ட்டு எனக்கு இப்படிலாம் அடிச்சு வச்சிருக்கேன். அதுவும் இதான் சக்குன்னு அங்கே.
ஓ, அதான் ரீல்ஸ் எடுக்க ரீல்ஸ் எடுக்கிறது இது பண்ணிட்டு இருந்தியா? ஆ, சரி சரி, இன்னும் நாலு சாத்திருப்பட வேகமா.
சரி, என்ன எதுக்கு அடிச்ச? பிராங்க் தெரிஞ்சா வேகம் அடிப்பியா? இங்க இங்க எனக்கு வலிக்குது தேய்.
இன்னும் இன்னும் நாலு சாத்திருக்கலாமே.
இந்த நேரத்தில் எப்படி சும்மா சொன்னங்க, நான் உன்னை விட்டுட்டு எங்கேயாவது போவேன்?
அப்போ இப்போ இதெல்லாம் இல்லையா?
எங்கேயும் போகல. உண்மையாலுமே பார்த்தீங்கன்னா அவங்க உட்காரு. எங்களுக்கு கல்யாணம் ஆகி எத்தனை வருஷம்?
ஆ,
எத்தனை வருஷம் ஆகுது நம்ம கல்யாணம் ஆகி? எங்களுக்கு கல்யாணம் ஆகி பார்த்தீங்கன்னா ஒரு 13 வருஷம்.
13 வருஷம் ஆச்சு.
13 வருஷம் ஆகுது. இந்த 13 வருஷத்துல நான் எங்கள் அப்பா வீட்டுக்கு போனால் அடுத்த செகண்டே பின்னாடி அவர் வந்துடுவார். எங்கேயுமே நாங்கள் வந்து தனியாக போனதில்லை, நாங்கள் பிரிஞ்சிருந்ததில்லை. தனியாக போகணுன்னா எங்களுக்கு ஒரு மாதிரி ஆயிரும். எனக்கு அப்படிதான், உனக்கு எப்படி?
எனக்கு அப்படிதான்.
அதனால தான் சரி அப்படி சொல்லலான்னு ப்ராங்க் பண்ணலான்னா. ஆனால் நான் நினச்ச அளவுக்கு பெருசாக ரியாக்ஷன் வரல. அவர் கோவம் கடிக்கிறாரு. நான் அடிச்சிருன்னு நினச்சாரு. நீ என்ன அடிக்கல, மெதுவாக தான் அடிச்சு. அது மெதுவாக அடிச்சதுக்கே நீங்கள் இப்படி
இல்லை, எப்படியும் போக விட போகிறதில்ல. சரி, எதுக்கு சும்மா அடிச்சிட்டு விட்டேன்.
அப்படிலாம் நீ சொல்லக்கூடாது. இப்போ உண்மையாக சொல்கிறேன், ப்ராங்க் இல்லை.
ஆ,
அந்த மாதிரி ஒரு பிளான் பண்ணால் என்னை விடணும்.
சப்பு சப்புன்னு ரெண்டு காலத்தை நல்லா விடுவேன்.
சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஏதோ ப்ராங்க்னு ஒன்று பண்ணி வச்சிருக்கிறேன். நல்லா இருக்கான்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்க. எப்படி இருக்கும்? நல்லா இருக்குமா அந்த வீடியோ?
தெரியல, இன்னும் நாலு சாத்திருக்கலாம் மாட்டேன் ஒன்று பிடிச்சி.
மூஞ்சி
சரி ஓகே, ரொம்ப அடிக்கக்கூடாது.
ஏன்
நான் ஏற்கனவே அடிக்கக்கூடாதுங்கிற பாலிசி உங்களுக்கு தெரியுங்களா? வேண்டான்னு தான் சொல்லணும் தவிர
எங்க வீட்டுக்காரரு என்ன கல்யாணம் பண்ண புதுசுல இருந்து ஒரு டைலாக் சொல்லுவாரு, நான் அடிக்க கூடாதுன்னு ஒரு பாலிசி வச்சிருக்கேன், ஏதோ எல்ஐசி பாலிசி மாதிரி, அடிக்க ஆரம்பிச்சேன்னா நிறுத்த மாட்டேன் அப்படிம்பாரு. இப்போ கொஞ்சம் வருஷமா அடி வாங்குற, அடிக்கிறதே இல்லை. எப்போ எவ்வளோ நாள்
நான் எப்போ அடித்தேன்?
முன்ன ஆரம்பத்துலலாம் இருக்கு, கல்யாணம் ஆன புதுசுல அது என்னோட வாயினால தான் அடிலாம் வாங்கியிருப்பேன்.
நான் அடித்தேன்.
இப்பெல்லாம் தூக்கி போட்டு நாம இவர் என்ன ஒரு அடி அடிச்சா இவர் 4 அடி நான் திருப்பி அடிப்பேன். அப்படி சும்மா சொன்னா அப்படிலாம் இல்லை, மாத்தி மாத்தி நான் கத்துவேன். இவர் வந்து அமைதியா இருந்தே என்னை டென்ஷன் இன்னும் அதிகப்படுத்திட்டு ஒரு வேலை கிளம்பி போயிடுவாரு. நான் கத்து கத்துன்னு கத்திட்டு கடைசியா நானே சாந்தமாயிருவேன். அப்படிதான் எங்க லைஃப் போயிட்டு இருக்கு. பெருசா அடிக்கிறது அந்த மாதிரி இல்லாதனால இவருக்கு வந்து பாத்தீங்கன்னா அடிக்க கை வரல போல. நானா நல்லா அடிப்பேன், பெரட்டுவேன் கிரட்டுவேன்னு எதிர்பார்த்தேங்க உன்னை. வீடியோ இன்னும் பயங்கரமா இருக்கும்ட்டு.
அதெல்லாம் முன்ன மாதிரி இருந்தோம், நம்ம ஊர் மாதிரி இருந்து அங்கே இருந்தால் இங்கே வந்ததுக்கப்புறம் எப்போ அடித்தோம் நான்? அதுவும் நம்ம பழைய வீட்டில் இருந்தப்போ ஒருத்தர் சொல்லிட்டு, இப்போ நாங்கள் பழைய வீட்டில் இருக்கும்போது ஒருத்தர் பக்கத்து வீட்டுக்காரங்க சொல்லுவாங்க, நீங்கள் வந்து ஒரு வருஷம் ஆச்சு, ஒரு நாள் கூட உங்கள் வீட்டில் சண்டை போட்ட சவுண்டே வரலையே, உங்கள் வீட்டில் சண்டையே வராதா, நீங்கள் அடிபட்டுக்க மாட்டீங்களா?
சவுண்டே வரல அப்படின்னு சத்தமே இருக்காது. நாங்க பாட்டுக்கு 2 பேர் தானே இருந்தோம் போத்தனூர்ல இருந்தப்ப தானே.
ஓத்தனூர்ல இல்லை, இங்கே
எங்க?
இங்கே இருந்தோம்ல, என்ன சண்டையே போட்டுக்க மாட்டீங்களா? சத்தமே வரதில்ல, ஒரு சண்டையுமே இல்லை, எப்படி நீங்கள் வருஷம் பூரா சந்தோஷமா இருக்கிறீங்க அப்படின்னு.
ஏன்னா எங்களுக்கு சண்டை போட நேரம் இருக்காது, அதுக்கு வீடியோ எடுக்கணும்
ஆமாம், வேலைக்கு போயிட்டு வந்தால் வீடியோ எடுக்கிறது முடிக்கிறது.
வீடியோ எடுக்கணும்னு சொல்லிட்டு எங்களுக்கு வந்து சண்டை போட்டு அன்னைக்கு ஒரு நாள் வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அது. ஆனா யூடியூப்னால எங்களுக்கு என்ன ஒரு நல்ல விஷயம்னா, இந்த ப்ரமோஷன் எடுக்கிறோம் அந்த மாதிரி டைம்ல தான் சண்டை வருமே தவிர மற்ற டைம்ல பார்த்தீங்கன்னா தேவையில்லாத வார்த்தைகள் பேசிட்டு நாங்கள் சண்டை போடுறதுலாம் முன்ன, இப்பெல்லாம் எதுவுமே இல்லை. சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இருங்க கேமரா கையிலே எடுத்துக்கிறேன். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ப்ராங்க் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லுங்கள். இதுக்கு பேர் ப்ராங்காக என்ன இருந்துன்னு தெரியல. இங்கே பாரு, கஷ்டப்பட்டு கிளம்பி எவ்வளோ அழகாக இருந்த இன்ட்ரோ எடுக்கிறப்ப
அப்போ நீ இவ்வளோ நேரம் இப்போ நான் ரீல்ஸ் எடுக்கலையா?
ஆமாம், அப்புறம் உன்னெல்லாம் வச்சு எப்படி ப்ராங்க் எடுக்கிறது? இப்போது நான் எப்பயுமே அந்த கண்ணாடி முன்னாடி தான் ரீல்ஸ் எடுப்பேன். இவர் வந்தாலும் இவர் பாட்டு இருப்பார், நான் பாட்டு பாட்டு போட்டுக்கிட்டு இருப்பேன். அப்படி இல்லைன்னா என்ன பண்ணிடுவேன்னா ஃபோன் அங்கேயே இருக்கும், நான் பாட்டு இவர்கிட்ட வந்து உட்காந்துட்டு எப்பயும் பேசிகிட்டு இருப்பேனா. அதனால தான் அதவே ஒரு பிளான் பண்ணலான்னு பண்ணா. ஆனால் உண்மையாலுமே அடிச்சிட்டார், சத்தியமாக அடிச்சிட்டார். இந்த கைக்கு ஒரு கை சொல்ல பிடிக்க மாட்டேங்க, நிஜமாலுமே அடிச்சிட்டேங்க என்ன நீ.
ஏ ஏ அப்படியா?
இங்கே பாருங்க எங்கள் வீட்டுக்காரர் எப்படின்னா, நான் காலைல குளிச்சுட்டு ஒரு ட்ரெஸ்ஸு ஒரு கலர் போடுறேன்னா அந்த கலர் தான் அவர் சட்டை போடுவார். நாங்கள் எப்பயுமே அப்படிதான். சரி ஓகே, இந்த வீடியோ எப்படி இருக்குன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா
லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் துர்கா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.